ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். பார்த்திங்கன்னா இப்போ சரியான வெயில் காலம், சரியான சூடு. மழை பெஞ்சா மழை மழைங்கிறோம், வெயில் அடித்தா வெயில் வெயிலுங்கிறோம். கொழும்புலையெல்லாம் இருக்கவே இல்லாத அப்படி ஒரு வெயில். அது மட்டும் இல்லை, எங்கள் மலையகத்து பக்கமும் இருக்கவே இல்லாத அவ்வளோ வெயில். அப்போ இந்த வெயிலான பிரதேசங்கள்லாம் எப்படி இருக்கும் இந்த சூடு அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். உங்கள் ஊர் பக்கமெல்லாம் காலநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கருத்து தெரிவிங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான கவிதை ஒன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரியா? அந்த கவிதையை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் கருத்து தெரிவிங்க, பிடிக்காட்டியும் கருத்து எழுதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் அஞ்சு உண்மைகள், சரியா? வாழ்க்கையில் அஞ்சு உண்மைகளை இந்த கவிதை மூலம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும். வாங்க கவிதையை சொல்கிறேன். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை. மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை. நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகிறார்கள். நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகிறார்கள். நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீர்கள். நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீர்கள். ஆனால் சோகத்தில் பாடல் வரிகளை உணர்வீர்கள். ஆனால் சோகத்தில் பாடல் வரிகளின் வரிகளை உணர்வீர்கள். மக்கள் பணத்தை மதிக்கும் அள அளவிற்கு மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதர்களை மதிப்பதில்லை. மனிதர்களை மதிப்பதில்லை. இந்த உலகத்தில் யாரும் இந்த உலகத்தில் யாரும் உண்மையானவர்கள் அல்ல. உண்மையானவர்கள் அல்ல. உன்னை பெற்ற தாயை தவிர. உன்னை பெற்ற தாயை தவிர. இந்த கவிதை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கருத்து தெரிவிங்க. அது இல்லாமல் நம்ம வந்து முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நேற்று இல்லை, அதுக்கு முந்தா நேற்று, அதுக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம அசானியை பற்றி இப்படி அசானி வந்து கோயிலுக்கு போன இடத்துல யார்கிட்டையுமே கதைச்சாங்களாம், அவங்க யார்கிட்டையுமே கதைக்கலையாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் தெரிவிச்சிருந்தார், அசானியை பற்றி நீங்கள் கதைக்காதீங்க அப்படின்னு சொல்லி. நான் எங்கள் மாதிரி ஆட்கள் இருக்கேன்னா அசானி இன்னைக்கு வெளியே தெரியுறாங்க, அது முதல் நீங்கள் உணர்ந்துக்கிங்க, சரியா? அசானி இப்போ வந்து ஒரு ஜனாதிபதிக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒருத்த ஓட்டு போட்டால் ஒரு ஜனாதிபதி ஆவாரா? ஆக மாட்டார் தானே. அந்த ஒரு நூறு சதவீதமான ஓட்டு தேவை அப்படின்னு சொன்னால் அதில் ஒருத்தவங்க நாங்களும் அடங்குவோம், சரியா? அப்போ அதில் வந்து நாங்களும் ஓட்டு போட்டிருக்கோம், அதனால தான் இன்றைக்கி அவர் ஜனாதிபதியாக வந்திருக்காரு. சரியா? அப்போ அந்த மாதிரி நாங்கள்லாம் ஓட்டு போட்டு வந்த ஒரு ஆள் தான் இந்த அசானி. சரியா? அதனால அசானியை கதைக்கிற உரிமை வந்து எங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. அசானியை நீங்கள் கதைக்காதீங்க, அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படியெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வராதிங்க. ஓகேவா? கொஞ்சம் சரி மண்டையை மூளையை செலவழித்து கருத்து தெரிவிக்கிறவங்க கருத்தை தெரிவிங்க. ஓகே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பஸ் ஒன்றில் ஒரு வெள்ளைக்காரர் வெளிநாட்டு பெண்ணோட ஒரு வியாபாரி அப்படின்னு நினைக்கிறேன், பக்கத்து சீட்டில் உட்காந்துருப்பார் பஸ்ஸில். அவர் வந்து இப்படி தொட்டு தொட்டு பேசுகிறது அப்படி. அப்போ அதை வந்து அவங்களுக்கெல்லாம் பிடிக்கல. அந்த மாதிரிலாம் யாருமே செய்யாதீங்க. ஏன்னு கேட்டால் அவங்கெல்லாம் வந்து ஃபாரினர்ஸ், அவங்க வெளிநாட்டிலையும் நம்ம மாதிரி மக்கள் தான் இருக்காங்க. ஒரு சிலர் தான் இப்போது நல்லா சல்லியெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா ரிச்சாக இருக்காங்க. அதில் வந்து நிறைய மக்கள் வந்து நம்ம மாதிரியே கஷ்டக்காரவங்களாக தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது சவுதியில் தான் நாங்கள் இருந்தோம். அங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து குறைவான டிக்கெட். அதுலேருந்து அவங்க அந்த இந்தோனேசியா, பிலிப்பீனி, இந்தியா, இந்தியாவுக்கு போகிறதுக்கும் குறைவான டிக்கெட் தான் ஓரளவு. அந்த மற்ற மற்ற துபாய், என்ன சொல்கிறது, நிறைய நிறைய சூரியா அப்படின்லாம் நிறைய நாடுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நாட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து சல்லி கூட. அவங்க ஏன் நம்ம நாடை விரும்பி வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு தெரிஞ்ச உண்மை, நாங்கள் வெளிநாட்டில் இருந்து நாங்கள் தெரிஞ்ச அவங்க மூலம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட உண்மைகள் வந்து இது. நம்ம ஸ்ரீலங்காவுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து விலை குறவாம். அதனால தான் நம்ம ஸ்ரீலங்காவில் நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அவங்களும் நம்ம மாதிரி ஒரு மனுஷ மனுஷங்க தான். அது இல்லாமல் நம்ம ஒரு அங்கே வந்து ஒரு இப்போ சவுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு ரியால் வந்து இங்கே மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம ஸ்ரீலங்கா காசுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கூடுதலான பணம் அப்படின்னு சொல்லி அந்த சல்லி கிடைக்கிது அவங்களுக்கு. இப்போ வந்து ஒரு ஒரு ரியால் வந்து இப்போ இப்போதைய நிலைமைக்கு வந்து சாதாரணமாக ஒரு எண்பது ரூபா எழுபது ரூபா போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு நூறு ரியாலுக்கு வந்து நீங்கள் கணக்கு பாருங்கள், ஒரு ஏழாயிரம் படி வரும். சரியா? அப்போ அவங்க என்ன செய்கிறது, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரியாலை கொண்டு வந்து இங்கே மாற்றினா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சல்லி. அது சவுதி மட்டும் இல்லை, மற்ற நாட்டுங்களில் இருந்து அது வந்து அவங்களுக்கு வந்து பெரிய சல்லி. அப்போ அதை வச்சு இவங்க வந்து நிறைய இடங்கள் நம்ம ஊரில் இருக்குது, தெரியும் தானே உங்களுக்கு. இப்போ நுவரெலியாவெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான ஒரு கூலான ஊர். அந்த மாதிரி இப்போ யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா அந்த மாதிரி நிறையாவே அவங்க வந்து சூடான ஊருங்களை வந்து விரும்ப மாட்டாங்க, குளிரான ஊருங்களை தான் விரும்புவாங்க. ஏன்னு கேட்டால் அங்கேயும் சரியான சூடு, அதனால இங்கே வந்தால் குளிரான ஊருங்களை தான் விரும்புவாங்க. கண்டி, நுவரெலியா அந்த சைடுங்களை தான் விரும்புவாங்க. இப்போ அங்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து காசு வந்து இப்போ சாதாரணமாக நம்ம இங்கேருந்து கொழும்புலேருந்து நுவரெலியா போகிறதுக்குன்னா ஒரு காரை புக் பண்ணோம்னா ஒரு இருபதாயிரம் எடுப்பாங்கன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட ஒரு நாற்பதாயிரம் எடுப்பாங்க. அந்த நாற்பதாயிரம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன காசு மாதிரி அவங்க அங்கே வந்து சொல்லுவாங்க. அப்போ அதனால தான் ஃபாரினர்ஸ் வந்து இங்கே வந்து நிறைய நம்ம நாடை வந்து விரும்பி வாராங்க. எங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகள் நாங்கள் இருந்த வீட்டுங்களில் வந்து அவங்க வந்து எங்களோட ஷேர் பண்ணிக்குவாங்க. இங்கெல்லாம் வந்துட்டு வந்த பிறகு நான் இருந்த வீட்டிலலாம் நிறையவே அவங்க வீட்டில் ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டு வந்திருக்காங்க. அப்போ அதனால தான் நம்ம ஊரை வந்து அவங்க வந்து நம்பி வாராங்க, நல்ல நல்ல கண்ட்ரி அப்படின்னு சொல்லி. அப்போ வர்றவங்கள வந்து நம்மளும் ஒரு டீசெண்டாக அப்படியெல்லாம் இருந்து பழகணும். அப்போ அதனால் வர்றவங்க வந்து நம்ம ஊரை போய்ட்டு தப்பாக பேசாமல் அப்படியெல்லாம் நான் அங்கே ஸ்ரீலங்காவுக்கு போனேன், அது நல்ல ஏரியா நல்ல ஊர் அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருக்கணும். அது இல்லாமல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ அவங்கள அப்படி தொட்டு பேசுகிறது அதெல்லாம் வந்து ஒரு சிலர் விரும்புவாங்க, ஒரு சிலர் விரும்ப மாட்டாங்க. அப்போ அந்த பக்கத்தில் உட்காந்துருந்தவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. எனிவே வெளிநாட்டவர்கள் வந்து நம்ம ஊருக்கு வந்தால் கட்டாயம் அவர்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து நம்ம ஊரை போயிட்டு சொல்லி திருப்பி நம்ம ஊருக்கு வர்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி. வேறு என்ன இன்றைக்கி வீடியோ, இன்றைக்கி வந்து எஸ்கே தம்பியை பற்றி இன்றைக்கி வந்து கடவுளேன்னு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். கடவுளை எல்லாத்தும் எல்லோரும் கடவுளை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிங்க. நாங்களாம் நேற்று பெரிய வெள்ளிக்கிழமை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நாங்களும் கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிட்டோம். அப்போ அதே மாதிரி எல்லாம் ப்ரே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தான் இன்றைக்கான வீடியோ. இந்த கவிதை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.